டிஸ்கா.
ஏமே டேய் வேணாம்டா, உனக்கு கம்பு சுத்த வராதுடா.
யார் எனக்கு இப்போ பாருடா. எம்மாடி.
நான் தான் சொன்னேனே, கேட்டியாடா? என்ன ஓபன் ஆயிடுச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம் டேய் உர்றா, ஒன்னே ஒன்று கொடுத்துட்டா ப்ளீஸ்ரா.
அடி போடி, மொத்த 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 வாய் முட்டை முடி மாதிரி வீங்கிச்சு, என்னால முடியாது.
சுனவாசியே சுகவாசியே.
ஐயோ தண்ணி வருதுடா, ஓடுற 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 ஓடுற. அடைச்சா நனைஞ்சு விட்டனே, என்னை தொட்ட கை காலி.
டேய் இன்னொரு வாட்டி கடிச்ச.
அம்மே ஆஹா, ஒண்ணு கூடிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூடிட்டாங்க.
டேய் இந்திரா, பழம் வேணுமா?
வேணுமாவா? கொண்டாயா, பசி உச்சிரு போகுது. ஏமாடி
டேய் பாத்ரா, என்னாச்சு, இருக்கியா?
இருக்க இருக்க கொண்டா.
என்ன பண்றாங்க உள்ள? டேய் என்னடா இது கோலம்?
பார்த்தா தெரியல, ஆம்பளையா இருந்தா நாங்க பொம்பளையா டெவலப் ஆயிட்டு இருக்கோம்.
கரெக்டாக விந்தணும். வாவ்,
ஐ பல்லு குத்துற குச்சி இங்க இருக்கு, தூக்குடா. எங்க தொடுறா பாப்போம். யோ பாஸ், நான் சொல்லல, அவன் நல்லா தொட முடியும். மோடி அடியே பக்கத்துல வந்தா அப்படியே ஒரே கடி, ஜாக்கிரதை. சொல்ல சொல்ல கேட்காம ஒழுக்க டைமா கைத்துல மாட்டி விடுற. இருடி, உனக்கு வேலை வைக்கிறேன்.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
பாஸ், நான் டாகு மாதிரி நடிக்கவா?
எங்க நடி பார்ப்போம்.
ஏய் அப்படி பண்ணாதடா, அடிச்சிரும்டா.
டே அடிச்சு பாடுறா.
இந்த வரண்டா. என் மோடி மூக்கு வச்சுடா.
நான் பங்க மூக்கு போச்சா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரியே பார்ப்பான். படா.
என் மோடி அடிச்சு விட்டாடா. பாஸ் அப்படியே இருங்க, வாய்க்குள்ள ஏதோ இருக்கு. என்னது அது? ஐயோ ஐயோ பாஸ், வாய்க்குள்ள ஒரு பாம்பு போட்டுருக்கியா? நான் பாக்குற நேரம்லாம் தின்னுட்டு தான் இருக்கான். போட அப்படி.
எம்மாடி. சரி போயிட்டு அப்புறம் வருவோம்.
யோ யோ ப்ளீஸ், ஒரே ஒரு கடி.
டேய் சும்மாரா, அதெல்லாம் முடியாது.
யோ சுகர் மாத்திரை போடணுமியா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணியா.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా రా రా.
டேய் இந்திரா சாப்பிட்றா.
கொண்டாங்க பாஸ்.
அப்பாடா, ஒரு வழியா எப்படி ஏமாத்தி கொடுத்தாச்சு.
பாஸ், உங்களை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு மனசு வரல. இந்தா இதை நீ சாப்பிடு.
டேய் அவசரமாக வருது, வண்டியை ஓரங்கட்ட சொல்லிவிட்டு அங்கே நேடா வேடிக்கை, இறங்கி போடா.
ஆஹா, ஏமா எருமாட்டு மேலே வர்றது கண்ணுக்கு தெரியுது, நீ வண்டியை கிளப்பு. இந்த ஆள் கூட நடந்து போனா வீட்டுக்கு போறதுக்கு ஒரு வாரம் போல் இருக்கு, நம்ம கிளம்பி வேண்டியதான். யோ சீக்கிரம் வந்து சரியா.
பங்கு நல்லா பாத்துக்கடா. இன்னைக்கு ராத்திரி இந்த பங்குல தான் நம்ம கைவரிசையா காட்டுறோம். ஓகே?
அப்படியா? காட்டிட்டா போச்சு.
சரி சரி, இதுக்கு மேல இங்க இருந்தா டவுட் வந்துரும். கிளம்பு கிளம்பு. ஏய் ஒரு நிமிஷம் இரு. என்ன மண்டையில கும்பலா முளைச்சிருக்கு? ஆஹா, மனுஷ குட்டியில இருந்து மாட்டுக்குட்டியா ப்ரொமோட் ஆயிடுச்சு போல் இருக்கு. ஐயா கடிச்சு இன்னைக்கு பிரிச்சு மேய்ஞ்சிட வேண்டியதான்.
டே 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 என்னடா பண்ற? பொறுமையா பிரிடா.
ஐயோ பொறுமையெல்லாம் பிரிக்க முடியாது, எனக்கு அவசரம் தாங்கல. உட்டியா பிரிச்சே ஆகணும் இன்னைக்கு.
டே டே ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? எதா இருந்தாலும் சொல்லுங்கடா, பேசி தீர்த்துக்குவோம்.
யோ அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும், அடிச்சுக்குவோம் கூடிக்குவோம். அதை கேட்க நீ ஏரியா.
முளைச்சி மூணு நேரம் உடல்ல ஓவரா பேசுது போ அப்படி. பட்டு நானும் உனக்கு கலர் கலராக மேக்கப்லாம் போட்டு கூட்டியாரன், ஆனாலும் ஒரு பையில உன்னை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாங்களே ஏன்?
என்னதான் காக்காக்கு கலர் சோக்கா போட்டு கூட்டி இருந்தாலும் காக்கா காக்கா தான்.
ஏன்டா என் ஆள் முன்னாடி என்னைய வாடா போடான்னு கூப்பிடுவியா?
எம்மாடி, அட லூச்சு புள்ள. அப்ப அவன் மட்டும் உன்னைய வாடா போடான்னு கூப்பிடுறான்.
அதே லவ்.
என்ன மானாட்ட லவ்வோ.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ பால் டப்பா விழுந்துருச்சு. எனக்கு பால் டப்பா வேணும், எனக்கு இப்பயே வேணும். பேசிக்கிட்டு. ஏய் பால் டப்பா ஏஞ்சி வா சீக்கிரம். ஆஹா, நீச்சல் கத்து கொடுக்குறோன்னு கூட்டி அந்த குளத்துக்குள்ள இறக்கி விட்டு இந்த வரன்ட்டு போனவன் மூணு மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளையே காணுமே. இன்னைக்கு நமக்கு ஜலசமாதி தான் போலயே.
செல்லம் ஒரு பூஸ்ட் கிடைக்குமா? Wow super.
பாத்தீங்களா என்ன அக்கப்போர் பண்றாங்கன்னு? இத கேட்க போனா மருத்துவ முத்துன்னு என் காதுல பூ வச்சுட்டுறாங்க மக்களே.
ஏமே டேய், எங்க இருந்துடா வர?
ம், விண்வெளியில இருந்து. எவனா அவன்? இன்னும் ஆளை காணோம். மறுபடியும் எவனா இங்க பாரா, டவுசருக்குள்ள உட்காந்துட்டு தகராறு பண்ற. போட்டுற மத்துக்க.
டேய் டேய் அங்க பார்த்தா இல்லடா.
எம்மாடி பாஸ், என்னையா உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே?
டேய் அது இதயம் துடிக்கிற சத்தம்டா.
என்ன கேட்காம எப்படி துடிக்கலாம்? தப்பு இல்ல.
டேய் இப்பெல்லாம் உன்னை பார்த்தா என்ன நானே மறந்துறேன் தெரியுமா?
எதா? டேய் கண்ணாடி, அவனா நீ? கையறா முதல்ல மேல இருந்து.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா.
கடன் வாங்கிட்டு டிபிக்கியா கொடுத்துட்டு இருக்க. இன்னைக்கு வடக்குப்பட்டு ராமசாமி இருந்த கடனை வசூல் பண்ணாம வர்றதில்ல.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
என்னடா இது மண்டைக்கு முன்ன மழை பெய்யுது? இங்க பாருடா, மதியத்தோட மரத்துல இருக்கு. இந்த வந்துட்டேன்.
டேய் கடகாரா, வரியே இல்ல கல்லாப்படியே தூக்கிட்டு கிளம்பணுமா?
சார் எனக்கு ஒரு பீட்சா.
டேய் யார் அவன்? கால்ல இருந்து கால் கணக்கு லைன்ல நிக்கிறான், நேரா வந்து நீட்டுற, வந்து லைன்ல நில்றா.
டேய் சத்த நேரம் காலை ஆட்டாம இருடா.
முடியாது முடியாது.
டேய் பாவம்டா விட்டுறா, செத்துற போறான். அப்படி என்னடா பண்ணான் அவன்?
ஆமா, சொல்ல சொல்ல கேட்காம என் முதுகுல யாருன்னா கொஞ்சம் வாங்கலாகும். என்னடா தூங்குற? பங்கு பாவம்டா, அவன் பாம்பை தின்னுபிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கான். டேய் வேகமா நக்கடா.
இப்ப
பத்துல இன்னும் வேகமா, இன்னும் பத்துலடா வேகமா.
இப்ப அட யார்ரா அவன்? டேய் எனக்கு கொஞ்சோன்றா.
எதே போடா, எனக்கே கொஞ்சம் தான் இருக்கு, பத்தாது தரமாட்டேன்.
ஏண்டா என்ன தைரியம் தான் என் பெட்லேயே உக்காந்துருப்ப, செத்தடா.
ஆஹா, ஆளை பார்த்தா மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கான்னு நினைக்கிறேன். எஸ்கேப்.
டேய் நீ ஏன் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க? அங்கே ஒருத்தன் உன் சோத்தை ஆட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
எதே அச்சோ, டேய் அது ஏன் சொல்றா, சாப்பிடாதடா.
அங்கே வெறும் சட்டி தான் இருக்கு, போ போ.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
அடி ஒரு வாய் கூடாங்க.
டேய் போடா, அதெல்லாம் தர முடியாது.
எனக்கா தரமாட்டேன்ற? இருடி, உன் சோத்துல பாம்பு போட்டு போறேன்.
காதல் பிசாசு, காதல் பிசாசு.
ஏய் நிப்பாட்ரி பிசாச, நடுராத்திரில நடு வீட்டுல உட்காந்து ஏண்டி லேகி வித்துட்டு இருக்க? அடியே இங்க ஒருத்தன் பசியில செத்துட்டு இருக்கேன், அங்க எவன் கூட கடையில போட்டுட்டு இருக்க, வந்து சோத்த போடுறி. பாஸ், அந்த பஞ்சு மிட்டாய் மூக்கு மூலியமா சூப்பரா இருக்கு, கொடுத்தீங்கன்னா லைட்டா டேஸ்ட் பார்த்துருவேன்.
அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி.
பாஸ் பாஸ் என்னையும் அடியில சேர்த்துங்க ப்ளீஸ்.
டேய் கேக்கெல்லாம் எடுக்கக்கூடாது, போடா.
யோ காலையிலே கடுப்பேத்தாதான் அப்புறம் காண்டாயிரம் பார்த்துக்க. யோ பாஸ், அவனை தூக்கி ஓரமா போட்டு என்ன கொஞ்சியா?
ஏ செல்லம் ஏ சின்னக்கு ஏ அம்மு குட்டி.
ட்ரீம்லயே முத்தம் கொடுத்துட்டு இருக்க, நான் லைவ்ல கொடுக்குறேன் பார்.
நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம்.
போதும், நிறுத்திக்கிறோம். இத்தோட புறாத்தையும் நிறுத்திக்கிறோம். நெக்ஸ்ட் டைம் மீட் பண்றேன்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.